எப்போ பார்த்தாலும் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். என்ன கூட சில பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்போ படிப்பீங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. நான் 7 to 9 படிப்பேன், 9 அப்படிலாம் இல்லை. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் படிக்கிறதுனால தான் நான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் உடம்புக்குள்ள இருக்க காரணம் என்ன என்று கேட்டால் படித்து கொண்டே இருப்பது தான் அதனுடைய சிறப்பு. இங்கே என் பேரன் வந்திருக்கிறாங்க, லோகவர்மன். அவன் சின்ன, இப்போ அவனுக்கு 11 வயசு ஆகுது. அவன் சின்ன பையனாக இருக்கப்ப 3-4 வயசில் என்ன செய்வான், படம் போட்டுக்கிட்டே இருப்பான். பேனாவில் எடுத்து படம் போட்டுக்கிட்டே இருப்பான். இது தாத்தா, இது பாட்டி, இது அம்மா, எல்லாம் ஒரே மாதிரி பல்லு மண்டை இப்படி போட்டுட்டான். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி, நம்ம குடும்பத்தையே இப்படியாடா இருக்கு அப்படின்னு கேட்பேன். இல்லை இல்லை இல்லை, இதுதான் நீங்கள் அப்படின்னா. எப்படிடா இதை நான் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டேன். உங்கள் படத்துக்கிட்டக்க ஒரு கண்ணாடியும் புஸ்தகமும் போட்டிருக்கனா அப்படின்னா. அவன் 4 வயசில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு அடையாளம் என்னன்னா, இந்த படத்துக்கு பக்கத்தில் இந்த கண்ணாடியும் புஸ்தகமும் இருக்கும், இது தாத்தா. வேற என்ன அடையாளம் வேணும்?